ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து என்ன காமிக்க போகிறேன்னா, என்னோட நியூ ஹோமோட பால் காசுற நிகழ்வு, அப்புறமா வந்து கடவுளுக்கு படைச்சது, அப்புறம் என்னோட புது வீட்டோட ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன் இந்த வீடியோவில். பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறமா பால் காய்ச்சறதை பற்றி உங்கள் கூட அதுக்கான பால் காசுற ப்ரொசீஜர்லாம் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கேளுங்க. இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போய் பால் காசணும்னா, அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, நமக்கு அதுக்கு என்னென்னலாம் தேவைப்படுன்றதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் எப்போ பால் காய்ச்சணுன்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்து நவம்பர் 28 அன்னைக்கு பால் காய்ச்சணும். நவம்பர் 28 அன்னைக்கு ஏர்லி மார்னிங் நல்ல நேரத்தில் வந்து பால் காய்ச்சணும். 7:40க்கு தான் நல்ல நேரம் இருந்துச்சு. 7:30லேருந்து நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆச்சு. நாங்கள் 7:40க்கு கரெக்டாக பால் காய்ச்சணும் ஃப்ரெண்ட்ஸ். டைம் பார்த்து அழகாக வந்து அதாவது பால் காசுறது வந்து நமக்கு நல்ல நேரம் பார்ப்போம்ல இந்துக்கள்லாம். இந்துக்கள் வந்து கண்டிப்பாக நல்ல நேரம், அப்படி இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காசுவாங்க. நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம், ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். பட் வந்து கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு டைமு. அங்கே போயிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே சாமிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சு பண்ணுறதுக்குள்ளவே 6:35 ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து யமகண்டம் இருந்துச்சு, 6:30 to 7:30. யமகண்டத்தில் வந்து இந்துக்கள் வந்து பால் காச மாட்டோம் இல்லையா? ஸோ அதனால் எங்களால் அந்த டைமில் வந்து பால் காச முடியல. ஸோ வந்து நாங்கள் நல்ல நேரத்தில் பால் காசிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். எப்பவுமே நாங்கள் வந்து 4:30 to 6:30 தான் பால் காசுவோம். இந்த டைம் வந்து எங்களால் பண்ண முடியல, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நல்ல நேரம் பார்த்து அன்றைக்கான நல்ல நேரம் இருக்கும் இல்லையா, 7:30லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு நல்ல நேரம். 7:30 to 9:30 நல்ல நேரமாக இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் தான் நாங்கள் பால் காசினோம். ரொம்பவே சூப்பராக பால் காய்ச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல திசையில் பால் வந்து நல்லா பொங்கி ரொம்பவே அந்த நாள் ஃபுல்லாகவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் பால் காசும் போது எங்கள் அத்தை, என்னோடய மாமனார், என்னோடய மாமியார், என்னோடய மாமனார், என்னோடய கொழுந்தனார் அவங்கெல்லாம் வந்து அட்டன் பண்ணாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டிலலாம் நாங்கள் பால் காய்ச்சிட்டு கொண்டு போய் கொடுத்தோம். அந்த டேவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நவம்பர் 28 அன்றைக்கி நாங்கள் பால் காய்ச்சினோம். உடனே என்னோடய அப்பாவுக்கு திவசம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். 30ஆம் தேதி வச்சுருந்தோம் திவசம் எங்கள் அப்பாவுக்கு. அவர் இப்போ தான் இறந்து 1 இயர் ஆகுது. அவரோட திவசம் போயிருந்தனால என்னால் வந்து உடனே வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியல. நான் உடனே வந்து எங்கள் ஊர் விழுப்புரம், நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கோம், விழுப்புரம் போயிட்டோம். ஸோ அதனால தான் என்னால் வீடியோ வந்து உடனே போட முடியல. நாங்கள் வந்து வீடு ஷிஃப்ட் ஆனதெல்லாம் உங்களுக்கு நான் இப்போ தான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ண முடியுது. ஏன்னா நான் வந்து உடனே அம்மா வீட்டுக்கு போனதுனால அப்பாவோட சடங்குகளை அட்டன் பண்ணி அங்கேருந்து உடனே வீடு ஷிஃப்ட் பண்ணோம். நாங்கள் முதல்ல பால் காசிட்டோம். இன்றைக்கி வரைக்குமே நாங்கள் வந்து நியூ ஹோமுக்கு போகலை. ஏன்னா நாங்கள் உடனே விழுப்புரம் போனதுனால திங்ஸ்லாம் கொண்டு போய் நியூ ஹோமில் வைக்க முடியலை. அதுக்கப்புறமா வந்து லீவ் நிறையா ஹஸ்பண்டுக்கு வந்ததுனால அவரால் லீவ் எடுக்க முடியல. அவர் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ வந்து உடனே வந்து லீவ் எடுக்க முடியாமல் வீடு ஷிஃப்ட் பண்ணாமல் இருக்கும். இப்போ வரைக்குமே நாங்கள் வந்து நியூ ஹோமுக்கு போகலை. பால் மட்டும் காய்ச்சிட்டோம் நல்ல நாள் பார்த்து. இன்றைக்கி தான் நாங்கள் வந்து நியூ ஹோமுக்கு போகலான்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதையுமே என் ஃப்ரெண்ட்ஸானவங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து இப்போ நான் வந்து நவம்பர் 28 அன்றைக்கி 7:40க்கு பால் காசுனேன்னு சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பால் காசுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம், குட் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதெல்லாம் நான் என்னன்னு சொல்கிறேன். நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஒரு தருணத்தில் வந்து சொந்த வீடு கட்டுவாங்க, வாடகை வீட்டுக்கு போவாங்க, அந்த மாதிரிலாம் நடக்கும் இல்லையா? ஸோ வந்து இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். அதனால தான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து வாடகை வீட்டுக்கு போனாலும் சரி, சொந்த வீட்டுக்கு போனாலும் சரி, நம்ம பால் காய்ச்சும் போது அடுப்பு எடுத்துகிட்டு போவோம். கேஸ் அடுப்பு, அப்படி இல்லைன்னா கரண்ட் அடுப்பு, இதில் ரெண்டுத்துல தான் நம்ம பால் காசுவோம். நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து கரண்ட் அடுப்பு எடுத்துகிட்டு போய் பால் காசினோம். ஒரு அதாவது பால் பாத்திரம், என்ன மாதிரி கனமான பாத்திரமோ ஏதோ ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து சந்தனமும் பூ வச்சுட்டு சந்தனம் அந்த இடத்தெல்லாம் முதல்ல அழகாக க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு சந்தனம் வந்து கரண்ட் அடுப்புக்கோ இல்லை நம்ம நார்மலாக வந்து கேஸ் அடுப்பாக இருந்தாலும் வச்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சு பால் எவ்வளோ பால் நீங்கள் எத்தனை லிட்டர் காசுறீங்களோ ஊற்றிட்டு நம்ம வந்து பால் காசை ஸ்டார்ட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல நேரம் இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்தில். பிரம்ம முகூர்த்தம்னா எப்போவுமே டெய்லிக்குமே 4:30 to 6:30 இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் காசுனா ரொம்ப ரொம்ப நல்லது. எங்களுக்கு வந்து ஒர்க் இருந்தனால எங்களால் அது பண்ண முடியாமல் போயிடுச்சு, கொஞ்சம் டிலேவாயிடுச்சு. கொஞ்சம் முன்ன பின்ன ஆனனால நாங்கள் வந்து நல்ல நேரம் போயிட்டோம். நல்ல நேரத்துலையும் காசுல, ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் காசுனா ரொம்ப ரொம்ப நல்லது. எங்களுக்கு கொஞ்சம் அந்த டைமில் எங்களால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது கொஞ்சம் மன வருத்தம் தான் எனக்கு. இருந்தாலுமே நல்ல நல்ல நேரத்தில் ஏற்றி நல்ல திசையில் பால் பொங்கினதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. முருகர் வந்து எப்பவுமே நமக்கு வந்து முருகா அப்படின்னு சொல்லிட்டாவே நமக்கு நல்லது தான் பண்ணுவார். ஸோ வந்து நான் முருகான்னு சொன்ன உடனே அவர் வந்து நல்ல திசையை பார்த்து தான் எனக்கு பால் பொங்கவும் வச்சார். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்ற முடியலனாலையும் எனக்கு ஒரு வருத்தம் இருந்தாலையும் நல்ல திசையில் பால் பொங்கி எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை அந்த நாள் கொடுத்துச்சு. நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன். நிறைய கஷ்டங்கள் மனசில் இருந்தாலையும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அந்த நாள் எனக்கு ரொம்ப நல்லாவே போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
உடனே இந்த வீடியோவை என்னால் உங்களுக்கு அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா நான் அப்பாவோட தவசம், முதல் தவசத்துக்கு விழுப்புரம் போயிருந்தேன். அங்கே போயிட்டு ரிலேஷன்ஸ் வேலை ஒர்க்கு அதிகமாக இருந்தது. அங்கே போய் நம்ம எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அப்பாவுக்கு படைக்கணும்ல, அதனால எனக்கு அங்கேயுமே நான் வந்து இப்போ ரொம்ப நாள் கழித்து நான் ஊருக்கு போனேன். அப்பா டெத் அப்போ போனது, மறுபடியும் போவே இல்லை. 1 இயர் ஆயிடுச்சு. அப்போ போயிட்டு வீடியோ நான் அப்புறம் தான் அப்பாவோட டெத்துக்கு அப்புறம் தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ வந்து என்னால் உடனே வந்து வீடியோலாம் எங்கள் சொந்த வீடு தான் அது. நாங்கள் 2005 அப்போ கட்டினோம் அந்த வீடை. நான் அப்போ எங்கள் வீடு கட்டும் போது நான் வந்து 6th standard படிச்சுட்டு இருந்தேன். 5th standard முடிச்சுட்டு 6th standard, 5th standard படிக்கும் போது அந்த அப்பா எங்கள் வீடு அந்த வீடு கட்டினாரு. 6th standard அப்போ தான் நாங்கள் வந்து குடி போனோம் அந்த வீடு. 5th லீவில் தான் நாங்கள் போனோம். 6த்துலேருந்து தான் அந்த வீட்டிலேருந்து நான் போனேன். 2005 கட்டின வீடு ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சொந்த வீடு. என் அப்பா யாருமே எங்கள் அப்பாவுக்கு வந்து 1 ருபி கூட கொடுத்தது கிடையாது. ரிலேஷன் சரி, என் அப்பாவே கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து அந்த வீடு கட்டினாரு. ரொம்பவே அழகாக கட்டியிருப்பார் எங்கள் அப்பா அந்த வீடை. ஆல்டர்னேட் தான் எங்கள் அக்காவும் என் தம்பி, எங்கள் அக்காவும் என் தம்பியும் ரொம்ப நல்லா சம்பாதிக்கிறாங்க. அவங்க தான் வந்து இப்போ அடிஷ்னல் வெர்ஷன்லாம் போட்டு நல்லா அழகாக கிச்சன், பாத்ரூம் எல்லாமே எங்கள் அக்கா என் தம்பி தான் வந்து பண்ணாங்க. எங்கள் அப்பா வந்து வீடு கட்டி பெயிண்ட்லாம் அடிக்கல, ஆனால் வீடு நல்லா சூப்பராக கட்டிட்டு 3 பாத்ரூம் அந்த மாதிரி நிறையா. நான் வீடை ஃபுல்லாக சுற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு காமிச்சிருக்கேன். நான் இப்போ வந்து ஆஃப் இயர்லி லீவுக்கு போவேன், அப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு எங்கள் வீடு பிடிச்சிருந்துச்சா அதே ஐடியாவில் ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து வீடு கட்டணும்னு யாராச்சும் இருந்தீங்கன்னா அந்த மாதிரி கட்டுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் எங்கள் வீடு. நான் இன்னும் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணி வீடு போடலை. நான் கண்டிப்பாக லீவுக்கு போகும்போது ஃபுல்லாக போடுறேன். ஏன்னா எங்கள் ரிலேட்டிவ்ஸு நிறைய கெஸ்ட்டஸ் வந்திருந்தாங்க, என்னால் வீடியோவே எடுக்க முடியல. ஆனால் நான் வந்து ஊருக்கு ரொம்ப நாள் கழித்து போனனால யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதே அப்பா டெத்துக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் நான் போவே இல்லை ஊருக்கு. நான் போனோடனே உங்களுக்கு காமிக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸான உங்களுக்கு ஹோம் டூர் போடணும், என் வீட்டோட ஹோம் டூர் போடணும், என் சொந்த வீட்டோட அப்படின்னு சொல்லி தான் நான் போட்டேன். நிறையா மாடியில் ஒரு வீடு மாதிரி இருக்குது, அதெல்லாம் நான் உங்களுக்கு போடவே இல்லை. நான் நெக்ஸ்ட் டைம் போனால் மாடியில் இருக்க போர்ஷனும் உங்களுக்கு நான் போடுறேன். மழை வேறு செம்மையாக பெஞ்சிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் மாடிக்கு போகவே முடியல. கரெக்டாக இருந்துச்சு. கீழே கெஸ்ட்டெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி அவங்களெல்லாம் பார்த்து கொண்டு எனக்கு ரொம்பவே அங்கே அப்பா வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே ஒர்க் இருந்தனால என்னால் போட முடியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த நான் இப்போ நாங்கள் போகிற ரெண்டட் ஹவுஸ் பற்றி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பால் காய்ச்சி 7:30க்கு முடிஞ்சதுக்கப்புறம் சாமிக்கிட்ட நம்ம என்னென்னலாம் வச்சு படைக்கணுன்றதை இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சாமி ரூம் இந்த ஹவுஸில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்மளே வந்து ஏதாவது ஒரு ஷெல்ஃப்லேயோ இல்லை ஏதாவது ஸ்டாண்ட் மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு, நாங்கள் வந்து ஆல்ரெடி இருந்த ப்ரீவியஸ் வீட்டில் வந்து நாங்கள் சாமிக்குன்னு சொல்லிட்டு ஒரு கபோர்ட் மாதிரி வச்சுருக்கோம். அதை எடுத்துகிட்டு போகலை நாங்கள் போகிறப்ப. அது வந்து லாரிலாம் வர வச்சு தான் எடுத்துகிட்டு போனோம், ரொம்ப வெயிட்டு. ஸோ நாங்கள் வந்து தரையிலே வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமாதேவி மேலே சாமி படத்தை வச்சு பூலாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி விளக்கெல்லாம் ஏற்றி நம்ம என்னென்னலாம் வச்சு சாமிக்கு படைக்கணும், சொந்த வீட்டுக்கு போனாலும் சரி வாடகை வீட்டுக்கு போனாலும் சரி நம்ம என்னென்னலாம் வச்சு சாமிக்கிட்ட படைக்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அது என்னென்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டதுக்கான காரணமே வந்து இந்த விஷயத்தெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தான் நான் போட்டேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பால், நம்ம பால் காசுறோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நேரத்தில் காசின பாலை ஒரு கிளாஸில் ஊற்றி எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வைக்கணும். கிளாஸ் அப்படி இல்லைன்னா சொம்பில் ஊற்றிக்கலாம். கிளாஸில் வைக்கிறோமோ இல்லை சொம்பில் ஊற்றுறோமோ ஏதோ ஒரு கப்லேயோ வச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா நம்மளோட சாமியோட நம்ம என்ன சொல்லுவோம், சாமியோட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததே தண்ணி தான். நீர், நிலம், காற்று, ஆகாயம், பூமி, இது அஞ்சுமே பஞ்சபூதங்கள் இல்லையா? அந்த பஞ்சபூதங்களில் நீரும் ஒன்று இல்லை. அதனால நீரை வச்சுட்டு தான் நம்ம சாமிக்கிட்ட படைக்கணும். அப்புறம் நம்ம சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். அந்த நெய் பொருள் சேர்ந்த ஏதாவது ஒரு பலகாரமோ இல்லை சக்கரை பொங்கலோ இல்லை நெய் பொங்கலோ ஏதோ செஞ்சு சாமிக்கு படைக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பால் காசுன பால் வைக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இடையில வந்து டங் ஸ்லிப் ஆகுது. தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தால் கொஞ்சம் ஸ்லிப் ஆகும் இல்லையா, அதனால தான் ஏதோ வேர்ட் மிஸ்ஸிங் ஆகி பேசியிருக்கேன், அதுக்கு சாரி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த 3 பொருள் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நெய்யில் கலந்து ஏதாவது ஒரு பலகாரம் செய்யணும். நாங்கள் சக்கரை பொங்கல் செஞ்சோம். நெக்ஸ்ட்டு வந்து பால் வைக்கணும். அப்புறம் தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூலாம் வச்சு சாமிக்கு அலங்காரம். உங்ககிட்ட எத்தனை படம் சாமி ஃபோட்டோ இருக்கோ அதெல்லாம் வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிடலாம். இல்லை ஒரு ஃபோட்டோ வச்சும் பண்ணலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து இதுதான் முக்கியமான பொருள். நம்ம சமைக்கிறோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைக்கிறதுலேயே முதல் முதல்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பொருள் என்னென்னு சொல்லி அதெல்லாம் சாமிக்கிட்ட வைக்கணும். நாங்கள் என்னென்னலாம் வச்சோம் அப்படின்றத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுதான் மோஸ்ட்லி எல்லாரும் வைப்பாங்க. எல்லா இந்துக்களும் இதை தான் வச்சு படைப்பாங்க. சொந்த வீட்டுக்கு போனாலும் சரி, வாடகை வீட்டுக்கு போனாலும் சரி. அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு, மஞ்சள், புளி, நெய், எண்ணெய், அரிசி, சர்க்கரை, இது வந்து வச்சு படைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பொருள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்காக தான் நான் மெயினாக இந்த வீடியோ போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இது முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓவராக நாங்கள் 7:30க்கு பண்ணோம். அந்த நல்ல நேரத்தையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன், பிரம்ம முகத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னலாம் வச்சு படைக்கணுன்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக என்னோடய சேனல் யாராச்சும் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் channel name Dhivya Tamil life memories.
உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நான் அப்கமிங்கில் கொடுக்குறேன். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ ஒரு வாடகை வீட்டுக்கு போனால் அதுக்கு என்னென்னலாம் நம்ம பார்த்துட்டு போகணுன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நீங்கள் வந்து டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரூம் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கான்னு பாருங்கள். சிங்கிள் பெட்ரூம்க்கு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கணுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் ஃபர்னிச்சர்லாம் போடுற மாதிரி நீங்கள் பார்க்கணும். அப்புறம் ஹால் பெருசாக இருக்குன்றதையும் பார்த்துக்கோங்க. முக்கியமாக இதெல்லாம் வந்து கூட நம்ம வந்து டேக்கிள் பண்ணிக்கலாம். பட் வந்து கிச்சனில் வந்து ஷெல்ஃப் ரொம்ப சின்னதாக இருந்தால் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளோட கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ண ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து கிச்சன் ஷெல்ஃப் வந்து பெருசாக இருக்கான்னு பாருங்கள். நாங்கள் வந்து ரொம்ப அர்ஜென்ட் எமர்ஜென்சியில் வீடு பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வீடே இந்த இடத்துல அவ்வளோவா வந்து ரெண்டல் இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் கேட்குற அமௌண்ட்டுக்கு அதிகமாகவும் அந்த ஸ்பேஸ் கம்மியாகவும் அந்த மாதிரி தான் இந்த இடத்துல இருக்குது. ஸோ வந்து வேறு வழியே இல்லாமல் இதில் எல்லாமே ப்ளஸ் தான் இந்த வீட்டில். பட் வந்து ஷெல்ஃப் ரொம்ப ரொம்ப சின்னது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒன்று தான் இங்கே மைனஸ். நீங்கள் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா நல்ல பெருசாக ஷெல்ஃப் இருக்கிற மாதிரி பார்த்து போங்க. தண்ணி நல்லா வருதான்னு பாருங்கள். போர் வாட்டர் நல்லா வந்துச்சுன்னா மட்டும் போங்க. அது அது நம்ம பார்க்கணும் வாடகை வீட்டுக்கு போனால். சொந்த வீட்டில் நம்ம எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிட்டு தானே போவோம். ஸோ இதெல்லாம் நமக்கு சொந்த வீட்டுக்கு தேவைப்படாது. வாடகை வீட்டுக்கு போகிறவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். சொந்த வீட்டுக்கும் நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து வசதி வச்சு கட்டுங்க. இதை மெயினாக வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்னு தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு லாங் வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பால் காய்ச்சினதை, சாமி கும்பிட்டதை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உடனே என்னால் அப்லோட் பண்ண முடியாத ரீசனும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாங்கள் வந்து என்னோடய விழுப்புரம் போயிருந்தோம், ஹோம் டவுன். அப்பாவுக்கு வந்து தவசம் பண்ணுறதுக்கு போயிருந்தோம். ஸோ வந்து 5 நாள் ரொம்ப ஒர்க் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் என்னால் வீடியோ கண்டினியூஸாக போடவே முடியல. அதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. அப்பப்போ நடுவில் கொஞ்சம் வீடியோ போட்டிருப்பேன். அது கூடமே என்னால் கண்டினியூஸாக வந்து உடனே அப்லோட் பண்ணவே முடியல. வீடியோ போடாமல் இருந்தால் வியூஸ் குறைஞ்சிரும்னு ஆயிடுமே அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோ போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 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 வீடியோலேயே நான் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து வீடை கவர் பண்ணியிருக்கேன். பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன டிப்ஸையும் நீங்கள் வந்து வாடகை வீட்டுக்கு போகும்போது ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொன்று என்னென்னா, அந்த வீட்டில் வந்து பூச்சிலாம் வராத மாதிரி நல்லா அழகாக கவர் பண்ணி கொடுக்குறாங்களான்னு பாருங்கள். இப்போல்லாம் வந்து எல்லா ஹவுஸ்லேயுமே வந்து நல்லாவே நல்லாவே சூப்பராகவே வசதி பண்ணி கொடுக்குறாங்க. முன்னாடிலாம் அப்படி இல்லை. அப்படி வந்து ஜன்னல்கிட்டலாம் வந்து கொசு வலை இல்லைன்னா நீங்களே கொசு வலை வந்து பண்ணிக்கோங்க. அதுதான் நமக்கு பெஸ்ட்டு. அப்போ தான் கொசு வீட்டுக்குள்ளே வராது. கொசு வந்தாவே நமக்கு பிரச்சனை தான் ஃப்ரெண்ட்ஸ். கொசு வண்டுலாம் வந்தாவே குழந்தைங்க இருக்க வீட்டிலலாம் அடிக்கடி ஜுரம், காய்ச்சல் எல்லாமே வந்துடும், அலர்ஜிலாம். ஸோ அதனால தான் இந்த இன்ஃபர்மேஷனும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீட்டில் எங்கள் ஹவுஸ் ஓனரே வந்து எல்லாமே சூப்பராக அழகாகவே கவர் பண்ணி கொடுத்துட்டாரு. கொசு வலைலாம் நல்லா போட்டு கொடுத்துட்டாரு. புதுசாக பெயிண்ட் அடித்து நல்ல டபுள் கோட்டடில் பெயிண்ட்லாம் அடித்து ரொம்பவே சூப்பராக கொடுத்தாங்க வீடை. இந்த ஹவுஸ்க்கு வந்து ரெண்ட் வந்து 6500 ஃப்ரெண்ட்ஸ். மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் வந்து 200 ருபீஸ் வாங்குறாங்க. இங்கே வந்து நல்ல செக்யூரிட்டி பர்பஸும் இருக்குது. இங்கே வந்து 3 குடுத்தனம் தான் இருக்காங்க. கீழ் வீட்டில் டபுள் பெட்ரூமில் ஒருத்தவங்க இருக்காங்க. மேலே வந்து சிங்கிள் பெட்ரூமில் ஒருத்தவங்க இருக்காங்க. அப்புறம் நாங்கள் இருக்கோம். நாங்கள் இருக்கிறது மேல் இடம். இந்த இடத்துல எல்லா வசதியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான், ஒரே ஒரு மைனஸ் தான். அது என்னென்னா ஷெல்ஃப் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி இடம் ரொம்ப